Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி கத்திரிக்காய் மாங்காய் பருப்பு கடையல். இது வந்து சாதம் களியோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது பண்ணுறதுக்கு குக்கரில் நூறு கிராம் துவரம் பருப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அலசி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட ஒரு பன்னெண்டு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே எட்டு காஞ்ச மிளகா நான் ரெண்டு மூணாக கிள்ளி விதையெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். விதையோடு சேர்க்கும்போது உங்களுக்கு காரம் அதிகமாகிடும். அதே மாதிரி கடையும் போது அந்த விதையெல்லாம் அப்படியே இருக்கும். அதனால் விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட பத்து சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பாதி மாங்காய் வந்து தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே நாலு கத்திரிக்காய், நாலு பெரிய சைஸ் தக்காளி எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் பெருங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இது வந்து பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு குக்கரை மூடி அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது அப்படியே விசில் வரட்டும். இப்போ பார்த்திங்கன்னா விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. பாருங்கள், கத்திரிக்காய் பருப்பு எல்லாமே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை வந்து பருப்பு சட்டியில் மாற்றி நல்லா சாஃப்டாக கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா தண்ணியெல்லாம் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு மத்து வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா சாஃப்டாக மசியக்கூடாது. அதில் இருக்கிற மாங்காய் கத்திரிக்காயெலாம் ஒன்று ரெண்டு அப்படியே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் அந்த கத்திரிக்காய் மாங்காய்லாம் கொஞ்சம் அப்படியே தெரியணும். அந்த அளவுக்கு கடைஞ்சால் போதும். இது வந்து தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயத்துக்கு பதில் நீங்கள் வடகம் கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே இங்கே கடைஞ்சி வச்சுருந்த பருப்பு கத்திரிக்காய் மாங்காய்லாம் சேர்த்து கடைஞ்சி வச்சுருந்த குழம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்துட்டு அந்த பருப்பு சட்டியை அலசி அந்த தண்ணி மட்டும் கொஞ்சமாக சேர்த்தா போதும். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லைட்டாக கொதி வரட்டும். இந்த அளவுக்கு கொதிச்சா போதும். ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. களியோடு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இதில் வந்து நீங்கள் மாங்காய்க்கு பதில் கொஞ்சமாக புளி கூட சேர்த்துக்கலாம். புளியை விட நீங்கள் மாங்காய் சேர்த்திங்கன்னா இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.